அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த வைகாசி விசாகத்துடைய பதிவு. தமிழ்கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானுடைய அம்சமாக அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து அவதரித்தவர். அதனால தான் முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அவர் அவதரித்த இந்த ஒரு நாளை தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடுறோம். விசாகனை யார் ஒருத்தங்க வழிபடுறோமோ கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் தலையெழுத்தே நமக்கு மோசமாக எழுதியிருந்தா கூட அந்த தலையெழுத்து கர்ம வினைகள் எல்லாமே நமக்கு ஏன் நம்முடைய விதியை மாற்றக்கூடிய சக்தி கூட விசாகனுடைய வழிபாட்டுக்கு இருக்குன்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வைகாசி விசாகத்துடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தான். நிறைய பேர் இந்த நாளில் நம்ம விரதம் இருப்போம். அப்படி விரதம் இருந்தாலும் சரி, விரதம் உடல்நிலை காரணமாக இல்லை குடும்ப சூழல் காரணமாக விரதம் எங்களால் இருக்க முடியல அப்படிங்கிறவங்களும் சரி, நம்முடைய வீட்டில் நீங்கள் ஏற்றப் போகின்ற வைகாசி விசாகத்துடைய மிக முக்கியமான ஒரு தீபம், இந்த ஒரு தீபத்தை இந்த சூக்ஷ்மமான இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயங்கள், என்ன கோரிக்கைகள், என்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முருகன்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சூக்ஷ்மமான ஒரு நேரமும் நம்ம சொல்லக்கூடிய அந்த வைகாசி விசாகத்துடைய அற்புதமான மந்திரமும், இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் நீங்கள் இந்த வைகாசி விசாக நாளில் மட்டும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். முருகன் அருட்கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வைகாசி விசாகத்துக்கு நிறைய பேர் மலைக்கோவில்களுக்கு, அதாவது அறுபடை வீட்டுக்கு போவாங்க, இல்லை வேறு ஏதாவது விசேஷமான கோவில்களுக்கு போவாங்க. அப்படி உங்களுக்கு கோவிலில் போயிட்டு இந்த விளக்குகள் ஏற்ற முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க நம்முடைய வீட்டில் நீங்கள் அந்த குறிப்பிட்ட சூக்ஷ்மமான அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடக்கணுமோ, திருமணம் நடக்கிறது, நிச்சயதார்த்தம் ஏதாவது நடக்கிறது, குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது, நிறைய பேர் முருகன்கிட்ட வேண்டுறதே என்னன்னு கேட்டிங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக தான். கண்டிப்பாக இந்த குழந்தை பாக்கியம் நமக்கு இது மாதிரி முக்கியமான ஒரு காரியங்கள், இல்லாட்டி தீராத நோய்கள் தீரது, கணவன் மனைவி உறவு ஒரு அந்யோன்யம், அப்படி எந்த ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றங்கள் வேணும், பிரச்சனைகள் தீரணும், எதுவாக இருந்தாலுமே எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலுமே உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு அது இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன். நிச்சயமாக சொல்கிறோம், அந்த ஒரு நேரம் நமக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம்.
ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு கரெக்டாக அந்த ஹோரை நேரமும் நம்முடைய அந்த செய்யக்கூடிய அந்த விளக்கு நம்ம ஏற்றி நம்ம சொல்கிற ஸ்லோகங்கள் கண்டிப்பாக அந்த நேரம் காலம் எல்லாமே கூடி வரப்ப நமக்கு அந்த அனுகிரகமானது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். வைகாசி விசாகத்துக்கு முருகப்பெருமானுக்கு ஆறுமுக தீபங்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதில் 6 நெய் தீபங்கள் நீங்கள் ஏற்றி வழிபடுறதுங்கிறது ஆறுமுகனை வந்து நம்முடைய வீட்டில் அப்படியே எழுந்தருள செய்வதற்கு ஒரு சமம். இப்போ நிறைய பேருக்கு ஷட்கோண கோலம் போட முடியல அப்படிங்கிறவங்க சின்னதான ஸ்டார் கோலம் மாதிரி போட்டுட்டு அதில் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதில் ஒவ்வொரு வெற்றிலைகள் வச்சுட்டு அந்த வெற்றிலையின் மீது நீங்கள் 6 நெய் விளக்குகள் நீங்கள் ஏற்றி பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யம், குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகங்கள், நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு இப்படி எல்லாத்துக்குமே சகல ஒரு யோகத்தையும் இந்த 6 தீபங்கள் வந்து நமக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். இப்போ முருகனுக்கான விசேஷமான ஒரு தீபம் இருக்கும் பார்த்தீங்களா, என்னன்னு கேட்டிங்கன்னா தினை மாவு தீபம் தான். ஏன்னா தினை மாவு நம்ம கொஞ்சமாக அந்த கடையில் வாங்குறது, இல்லாட்டி மிஷினில் கொடுத்து பொடிச்சு வச்சுக்கிறது, அப்படி பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தேன் தினை மாவு, இது ரெண்டுமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒரு விஷயம். அப்போ இது ரெண்டுமே நீங்கள் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு அதில் சின்னதான ஒரு மாவிளக்கு அது மட்டும் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சுத்திரை போட்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் அன்றைய நாளில் ஏற்றி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டுதல் கேட்டாலுமே அந்த விஷயங்கள் அந்த கோரிக்கைகள் நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம். ஏன்னா அந்த முருகப்பெருமானுக்கு உகந்தது அப்படின்னாலே தேனும் தினைமாவும் தான். இப்போ நாங்கள் இந்த ஷட்கோண கோலம் ஆறுமுக தீபம்லாம் நாங்கள் போடுறோமா, ஆனால் எங்களுக்கு மாவிளக்கு போட தெரியல அப்படிங்கிறவங்க இந்த ஆறுமுக விளக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அதோட கூட இந்த தேனும் தினை மாவும் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு நம்ம வந்து மாவிளக்கு மாதிரி பண்ணாமல் கொஞ்சம், அதாவது நம்ம புட்டு மாவு மாதிரிலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி லைட்டாக பிசறி விட்டு அதை நீங்கள் பிரசாதமாக நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சாலே போதும். இது வந்து அதனால தான் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடியே இந்த பதிவு கொடுக்குறோம். இப்போ நம்முடைய வீட்டில் தினமாவெலாம் இல்லாதவங்க நீங்கள் கடையில் போய் கூட நீங்கள் வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். அப்படி நீங்கள் வந்து வைகாசி விசாகத்துக்கு இந்த எளிமையான ஒரு விசேஷமான தீபத்தை உங்கள் வீட்டில் இந்த ஒரு சூக்ஷ்மமான நேரம், ஏன்னா நமக்கு வந்து எப்பயுமே தீபம் ஏற்றுவதற்கான ஒரு நேரம் சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு நேரமானது நமக்கு அங்காரக ஹோரைக்கான நேரம், அதாவது செவ்வாய் ஹோரைக்கான நேரம். முருகனுடைய வழிபாடுகள் எப்பயுமே இந்த அங்காரக ஹோரையில் நம்ம பண்ணுறப்ப எந்த ஒரு விஷயங்கள் நமக்கு என்ன வேண்டுதல் எது வச்சாலுமே நடக்குங்க. அப்படிப்பட்ட நேரம் நமக்கு எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் உள்ள ஒரு நேரம் தான் இந்த அங்காரக ஹோரை நேரம்.
இப்போ இந்த நேரத்தை நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க மாலையில் வரக்கூடிய 4 மணிலேருந்து 5 மணி. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு விசாகம் நட்சத்திரமானது சாயங்காலம் 4:40 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த 4 மணிலேருந்து 4:40 மணிக்குள்ளே உள்ள அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் போடலாம். இல்லாட்டி காலை நேரம் காலையில் 9லேருந்து 10 மணி வரைக்கும் இந்த ஒரு நேரம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நேரம், ஒரு ஹோரை நேரத்தில் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் வந்து இது மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக எப்படிப்பட்ட தீராத பிரச்சனைகள், நடக்காத விஷயங்கள் கூட நிச்சயமாக முருகன் அருளால் கண்டிப்பாக நடக்கும். அப்படி இது மாதிரி நம்ம தீபங்கள்லாம் ஏற்றிட்டு கோரிக்கைகள் சொல்கிறப்ப சொல்லக்கூடிய வைகாசி விசாகத்துடைய ஒரு சூக்ஷ்மமான விசாக மந்திரம். இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் சொல்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம். விசாகம் சர்வ பூதானம் சுவாமினம் கிருத்திகா சுதம் சதா பாலம் ஜடாதரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். அதாவது இதோடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவரும் உலகில் உள்ள அனைவருக்கும் தெய்வமாக திகழ்பவரும் கிருத்திகா தேவிகளால் வளர்க்கப்பட்டவரும் எப்பொழுதும் குழந்தை வடிவமானவரும் ஜடை தரித்தவரும் பரமேஸ்வரரின் குமாரருமான ஸ்ரீ கந்தனை வணங்குகிறேன். இதுதாங்க இந்த பாடலுடைய தமிழ் அர்த்தம். இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை நீங்கள் உச்சரிச்சுட்டு இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றிட்டு என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானே நமக்கு நடத்தி தருவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளில் நிச்சயமாக யாருமே தவற விடாதீங்க. இந்த ஒரு பதிவு நமக்கு வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்வதற்காக முருகப்பெருமானை எத்தனையோ பேர் வழிபடுறாங்க. இந்த சூக்ஷ்மமான அந்த நேரத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக அந்த புண்ணியங்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் வேலவா போற்றி, ஓம் கந்தா போற்றிங்கிற அற்புதமான தமிழ் மந்திரத்தை பதிவிடுங்க. எல்லா முருக பக்தர்களுக்கும் இது ஒரு உந்துதலாக, ஒரு தூண்டுகோலாக இருக்குங்க. நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு என்றைக்குமே உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.